ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் மீட் பண்ணுறோம். ஆமாம், நான் ஆடு குட்டி போட்டபோது சொல்லியிருந்தேன், அதனுடைய முதலுதவி சிகிச்சை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ நான் முன்னே எடுத்தாச்சு, கொஞ்சம் லேட்டாக எடிட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ கண்டினியூவாக பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து குட்டி போட்ட அன்னைக்கு எடுத்ததுங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். ஆடு குட்டி போட்டதுக்கப்புறமும் கூட சத்தை ஃபுல்லாக உளுந்துருச்சு. இருந்தும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கழிவு, உடம்புல இருக்கிற கழிவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு பார்த்தோம். ஏன்னா அது ஃபுல்லாக வெளியே வந்ததுக்கப்புறம் அதோட உறுப்பு பகுதி வந்து நம்ம டெட்டால் ப்ளஸ் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணணும். நம்ம அப்படியே விட்டுறலாம், விட்டு விட்டுறலாம்னு நினச்சோம்னா எறும்பு மொய்க்கிறது, அப்புறம் வந்து ஈ மொய்க்கிறது, அதனால் அந்த இடத்துல அந்த இடம் செப்டிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டெ டெட்டால் போட்டு தண்ணியில் கொஞ்சம் கழுவி விட்டுட்டு மஞ்சள் போடுறது நல்லது. அப்போ தான் ஈ மொய்க்காது. ஸோ இந்த விஷயங்களை நம்ம பண்ணாம விட்டோம்னா அது வந்து ஆடோட உடல் நலத்துக்கு ரொம்ப பாதிப்பை முடிஞ்சிடும். அதனால் இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும். ஆ ஆட்டுக்குட்டியோட தொ தொப்புள்லேயும் வந்து ஈ மொய்க்கிறதுக்கு, எறும்பு பூதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே வந்து நம்ம டெட்டால் போட்டு கழுவிட்டு முடு அந்த அந்த தொப்புள் கொடியை முடிச்சு போட்டு, நூலில் முடிச்சு போட்டு, ஏன்னா அது அது உள்ளே எதுவும் எந்த கிருமியும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக முடிச்சு போடுறோம். அது போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம டெட்டால் ப்ளஸ் மஞ்சள் பொடி போட்டு பூசிடுறது நல்லதுங்க. முக்கியமான ஒரு விஷயம் நம்ம மைண்டில் வச்சுக்கணுங்க. பச்சை தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா சுடு தண்ணி தான். ஆடு பொறுக்கிற அளவுக்கு சூடான கொஞ்சம் சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும். மனுஷங்க மாதிரி தாங்க. ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் தண்ணியில் நம்ம பச்சை தண்ணி யூஸ் பண்ணோம்னா நமக்கு மனுஷங்களுக்கு எப்படி ஜன்னி வருதோ, பெண்களுக்கு எப்படி ஜன்னி வருதோ, அது அந்த டைமில் அதே மாதிரி ஆடுகளுக்கும் அதே மாதிரி தாங்க. அதனால் நம்ம வந்து பச்சை தண்ணியெலாம் யூஸ் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும். அதுலேயே அந்த தண்ணியிலே நான் கொஞ்சம் டெட்டால் கலந்துட்டேங்க. அது பெ பெஸ்ட்டு. ஏன்னா டைரெக்டாக நீங்கள் டெட்டால் அப்ளை பண்ணிங்கன்னா அது எரிச்சலாக இருக்கும். ஒரு செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம டெட்டால் யூஸ் பண்ணுறோம். அதனால் ரொம்ப டைரெக்டாக நீங்கள் டெட்டால் அப்ளை பண்ண வேண்டாம். தண்ணியில் கலந்துட்டிங்கனாவே போதுங்க. ஆடை வந்து கொஞ்சம் அந்த மண் பகுதியில் இருந்துச்சு. அதனால் இந்த கரை இந்த காரை போட்டிருக்கோம். இந்த இடத்துல கொஞ்சம் கூட்டு வரலான்னு கொஞ்சம் மூவ் பண்ணோம். ஆட்டுக்கு அது வரவே மாட்டேன்ருச்சுங்க. ஆட்டுக்குட்டி அங்கே இருக்கிறதுனால அதை அப்போது இந்தளவுக்கு ஆட்டுக்குட்டி பெருசாக மூவ் பண்ணல. நான் மெதுவாக தான் ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்துச்சு. அதனால் அதை விட்டுட்டு நகராமல் இருந்துட்டுங்க. அதை கொண்டு வந்து இடத்துல கார இடத்துல விட்டதுக்கப்புறம் உடனே இங்கே வந்து நின்றுச்சுங்க. அது அப்படி தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணோம், கொஞ்சம் இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி எடுத்துகிட்டு வரணும். இங்கே வீட்டுக்கு போய் தான் எடுத்துகிட்டு வரணும். சரின்ட்டு நான் வீட்டுக்கு கிளம்பி போனேங்க.
மஞ்சள் வந்து கொஞ்சம்
வீட்டில் போயிட்டு மஞ்சள் எடுத்துட்டேங்க. நான் கூடவே வந்து இப்போ கைக்கு க்ளவுஸ்லாம் போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம அதோட கழிவு பகுதியை நம்ம தொட போகிறோம். ப்ளஸ் வந்து அந்த இடம் கொஞ்சம் நிறைய கிருமிகள் நிறைஞ்ச இடமா இருக்கும். ஸோ நம்மளோட சேஃப்டியும் பார்க்கணும். ஸோ கைக்கு வந்து ஒரு க்ளவுஸ் மாதிரி அந்த பாலித்தீன் கவரில் க்ளவுஸ் வருது இல்லைங்களா, நம்ம கிடைக்கும், ஃபேன்சி ஷாப்ஸ்லாம் கிடைக்கும். நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அப்படி ஒஸ்ட் கேஸுக்கு உங்கள் கையில் அந்த மாதிரி க்ளவுஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் பாலித்தீன் கவரே கையில் சுற்றிக்கலாங்க. நான் அதை போட்டுட்டேன். போட்டுட்டு மஞ்சளை கொஞ்சம் நல்லா சுடு தண்ணிலே கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் குழப்பி வச்சுக்கிட்டேங்க. இந்த சுடு தண்ணி நம்ம கொடுக்க அது மேலே கொஞ்சம் அந்த இடத்துல அடிக்கும் போது அது கொஞ்சம் இதமாக இருக்குங்க. இந்த டைமில் வந்து அதுக்கு உடம்பு வலியும் இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த இடம் வந்து ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்குங்க. நம்ம சுடு தண்ணியை அதுக்கு மேலே அந்த இடத்துல போட்டு கழுவும் போது கொஞ்சம் ஃபோர்ஸாக அடிக்கும் போது கொஞ்சம் இதமாக தான் இருக்கும். நம்ம அதை பண்ணலாம். இன்னும் முழுசாக அந்த கழிவு வந்து வெளியே வரலைங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அந்த லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துகிட்டே தாங்க இருந்தது. நானும் யோசித்தேன், சரி இப்போது ஒன்றா ஒரே தடவை கழுவி விட்டுறலாமா, இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா, அது ஏன்னா வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் யோசித்தேன். அது நிற்காதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஃபுல்லாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் சரி கொஞ்சம் டைமும் ஆயிடுச்சு, அதனால் இப்போ கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முடிவு பண்ணிட்டேங்க. அந் அதுக்கு முன்னாடி கழிவு வந்துகிட்டே இருக்கிறதுனால சு வயிறு நல்லா சுத்தமாயிடணும் அப்படிங்கிறதுனால மெடிக்கல் அதுக்கு மருந்து இருக்குங்க. ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் அது வயிறு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு செத்தை போடலனாலும் இந்த மருந்து கொடுக்கலாம். ரொம்ப நேரம் ஆகி செத்தை போடலன்னா இந்த மருந்து கொடுத்துடலாம். செத்தை போட்டதுக்கு அப்புறம் கூட வயிற்றுல இருக்கிற அந்த கழிவு கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்குது, நல்லா சுத்தம் பண்ணணும், வயிற்றை சுத்தம் பண்ணணும்னா இந்த மருந்து தரலாங்க. மெடிக்கலில் நம்ம நம்ம போயிட்டு இந்த மாதிரி ஆடு குட்டி போட போது அதோட சத்தை வெளியே வர்றதுக்கு நம்ம கொடுக்க வயிறை சுத் க்ளீன் பண்ணுறதுக்கான மருந்து வேணும்னு சொல்லி கேட்டோம்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி அந்த அது மாத்திரையாக தாங்க இருந்தது. அதை வாங்கி அதை தண்ணியில் கலந்துட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியாட்டம் ஆக்கிட்டு அதை வந்து நான் சிரிஞ்சில் எடுத்துக்கிட்டேங்க. அந்த மருந்தை கொஞ்சம் இப்போ நீங்கள் பார்க்கலாம், டம்ளரில் கரைச்சி வச்சுருக்கேன் அந்த மா மாத்திரையை. ஒரு மாத்திரை ஒரு மணி நேரம் இடைவெளியில் ரெண்டு கொடுத்தா போதுங்க. ஆனால் இப்போ செத்தை போட்டுருச்சு அப்படின்னாலும் நான் ஒன்று மட்டும்தான் கொடுக்குறேன். செத்தை போடலன்னா தான் ஒரு மாத்திரை கொடுத்து ஒரு மணி நேரம் இடைவெளியில் இன்னொரு மாத்திரை தரலாம். இது போட்டுருச்சு. ப்ளஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் அந்த கழிவு உடம்புல ஒட்டிகிட்டு இருக்கிறது வெளியே வரணும், வயிறு ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் ஆகணுங்கிறதுக்காக நான் ஒரு மாத்திரை தான் கொடுக்க போகிறேங்க. அதை நல்லா டம்ளரில் நல்லா கலக்கிக்கிட்டேன் அந்த மாத்திரையை. நீங்கள் பார்க்கலாம், நல்லா சுத்தமாக கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அதை சிரிஞ்சில் தான் அதை ஆட்டு கொடுக்க போகிறோம். அதனால் கட்டி எதுவும் உள்ளே இருந்துச்சுன்னா அதை அடைச்சிக்கும். அந்த டைமில் நம்ம தேவையில்லாமல் அதை தொந்தரவுலாம் கொடுக்கக்கூடாது. அதனால் நல்லா கரைச்சிக்கிறது நல்லதுங்க.
சிரிஞ்சில் அதை ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆட்டை பிடிச்சி, ஆனால் இந்த டைம் நல்லா கோஆப்ரேட் பண்ணுச்சுங்கன்னா அதுக்கு நம்ம செய்கிறது நல்ல விஷயங்க தான் அப்படிங்கிறது ஒரு ஒரு இடத்துல புரிஞ்சுக்குது. அதனால் முன்னெல்லாம் வந்து நான் அதுக்கு ஜீரணம் ஆகிறதுக்கான அந்த டானிக் கொடுக்குறதுக்கோ இல்லைன்னா ம மற்ற பால் உற்பத்தியை நல்லா இருக்கிறதுக்கு மருந்து கொடுக்குறதுக்கோ அது ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். வாயை திறக்காது, இல்லைன்னா குடிக்கிறத வந்து ஃபுல்லாக முள்ள முழுங்காது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குங்க. ஆனால் இந்த டைம் வந்து அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அதுக்கு நல்லது தான் பண்ணுறேன், அதுக்கு தேவையான விஷயங்கள் தான் செய்கிறேன் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிச்சு. அதனால் எனக்கு நல்ல நிறையா கோஆப்ரேட் பண்ணுச்சு. பாருங்கள், நான் டக் டக்குன்னு கொடுத்துட்டு எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் அது தாங்க ஒரு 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 பொறுப்பு ஒரு மனுஷனுக்கு வரும்போது தான் வந்து அது நமக்கு நடக்கிற விஷயங்கள் நல்லதுக்கா கெட்டதுக்காங்கிற ஒரு பக்குவமே வரும். இதுவும் கூட வந்து ஒரு குட்டி போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு ஏன் அந்த விஷயம் சில விஷயங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அதுக்கு இன்றைக்கி அதனுடைய பலனோ இல்லைன்னா அதனுடைய யூஸோ தெரியாமல் இருக்கலாம். நான் நமக்கே தான் சொல்கிறேன், மனுஷங்களுக்கே சொல்கிறேன். ஆனால் நாளைக்கு வந்து நமக்கு ஒருத்தர் ஒரு விஷயம் செஞ்சாங்க, அதனோட பலன் நம்ம அனுபவிக்கும் போது இதுக்காக தான் நம்ம அதுக்கு அன்றைக்கி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சுப்போம். அதே தாங்க மனுஷங்களும் ஆடுங்களுக்கும் கூட. இந்த உயிரங்க உயிரினங்கள் பசுவோ இல்லைன்னா ஒரு ஆடோ வந்து உணர்வு ரீதியான மனுஷங்களோட கனெக்ட் ஆகிற ஒரு விலங்குகள்ங்க. அதனால் அதுங்களுக்கு அன்னைக்கு புரியலனா கூட, நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அதுக்கு அதுக்கு அன்னைக்கு புரியலனா கூட அது ஒரு ஸ்டேஜ் அடையும் போது அது அது புரிஞ்சுக்குதுங்க. அதை நான் இந்த விஷயத்தில் கண்டுபிடிச்சேன், அதை உணர்ந்தேன். கண்டுபிடிச்சேங்கிறத காட்டிலும் அதை நம்மளாலே உணர முடியுது. இப்போ வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக நம்ம கொடுக்குறத அதை அக்செப்ட் பண்ணுது, வாங்குது, முட் நம்மளை எதிர்த்துட்டு முட்டுறதுக்கு ட்ரை பண்ணல, ஒரு புரிஞ்சுக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு பக்குவம் அடைஞ்சிருச்சுங்க. ஃபுல்லாக மருந்து ஃபுல்லாக சிரிஞ்சில் எடுத்து கொடுத்துட்டேங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அது நல்லாவே வந்திருக்கும். நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணேன் இனிமேல் அது வர்றதுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருந்தது முன்னெல்லாம் வந்துருச்சுங்க. ஸோ அது வரைக்கும் பெரிய ஆட்டை விட்டுட்டு குட்டி ஆட்டை வந்து அதோட காம்பு அந்த சாரி தொப்புள் கொடி தொங்குது இல்லைங்களா, அதை சரி சுடு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு, அந்த டெட்டால் கலந்த சுடு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு நூலில் அந்த தொப்புள் கொடியை முடிச்சு போட்டேங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா நீளமாக தொங்கும். அது தொங்கும் போது காலில் ஓடும் போது காலில் மிதிப்படலாம், அது இழுத்துச்சுன்னா ரத்தம் கொட்டும். அது ஒரு மூணு நாள் ஆகுங்க நல்லா காஞ்சி அது கீழே விழுற வரைக்கும். அது வரைக்கும் அது கொஞ்சம் நம்ம சென்சிட்டிவான ஒரு பகுதி தான் உடம்புல. நம்ம கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கணும். இப்போயே வந்து துணி கட்டி குட்டி போட்டதுக்கப்புறம் துணி கட்டி அதில் ரொம்ப மண் போகாமல் இருக்கணும். குடி கட்டி துணி கட்டி வச்சுருந்ததே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே மண்ணாக இருந்ததுங்க அந்த ஏரியா ஃபுல்லாக. ஸோ அதனால் சுடு தண்ணி தொட்டு நல்லா அந்த இதை க கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பசையில் ஒரு ஒரு சதை மாதிரி தொங்கிட்டு இருந்ததுங்க. அதில் வந்து நூலை நல்லா டைட்டாக கட்டி கட்டிட்டேங்க. இப்போ அந்த டைமில் ஆடு குட்டி கத்துதுங்க. வந்து பெரிய ஆடு துடிக்குது, என்ன தான் பண்ணுறாங்க, எது ஏதோ இது அதுக்கு துடிக்குது, அதோடய வலிக்கு துடிக்குதுன்னு சுற்றி சுற்றி வந்துச்சு. ஆனால் நான் பண்ணுற விஷயம் அதுக்கு வந்து நல்லதான்னு புரிஞ்சிட்டதுனால எதுவுமே பதறிட்டு நம்மளை செய்ய விடாமல் தள்ளுறதோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணலைங்க. அது கத்துறதை அதால் தாங்கிக்க முடியலையே தவிர நம்ம செய்கிற விஷயம் அதுக்கு தேவை தான், அது நல்லது தான் அப்படின்னு அது புரிஞ்சுக்குது பாருங்கள். எவ்வளோ பக்கத்தில் நின்று அப்படி அப்படியே பார்த்துட்டே இருந்துச்சு. அந்த குட்டி தான் தடவி தடவி கொடுத்துட்டு இருந்துச்சு தவிர, அதை குட்டி தான் தடவி தடவி கொடுத்துட்டு இருந்துச்சே தவிர, அந்த நம்ம கட்டுற போது அந்த அந்த தொப்புள் கொடியை தான் வந்து தொட்டு தொட்டு அது ஒரு மாதிரி முத்தம் கொடுத்துச்சே தவிர நம்மளை வந்து தள்ளி விடலைங்க, எதுவுமே பண்ணல. அந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். நல்லா நூலில் வந்து டைட்டாக கட்டினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சள் பூசணுங்க. ஏன்னா டெட்டால் போட்டு க இது பண்ணியாச்சு, ஆனால் கொஞ்சம் மஞ்சள் பூசணும். அதில் நூலை வந்து நம்மளால் டைட்டாக கட்டிடணுங்க. ஏன்னா அந்த கேப் இருந்துச்சுன்னா அந்த கேப் வழியாக அது வயிற்றுக்குள்ளே கிருமிகள் நிறையா போகுங்க. ஸோ அதனால் கீழே வரைக்கும் தொங்காமல் அந்த அதே சமயத்தில் ஆடு குட்டி போடும்போது தொப்புள் கொடி தானாக இருந்து அறுந்தால் கூட கொஞ்சம் நீளமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, குட்டி ஓடும்போது கால் அதை மாட்டி இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அதை கொஞ்சம் நம்ம கீழே வரைக்கும் தொங்க விடாமல் கொஞ்சம் சுருட்டியோ இல்லைன்னா அதுலேயே ஒரு முடிச்சு போட்டோ இல்லை மடித்து கட்டுறதோ சம்திங் ஏதோ ஒன்று பண்ணணுங்க. நம்ம நூ நூலில் போட்டு ஒரு முடிச்சு போடும்போது அந்த ஓட்டை வழியாக வயிற்றுக்குள்ளே கிருமிகள் எதுவும் போகாமல் இருக்கிறத தடுக்கிறோம். செகண்ட் வந்து ரொம்பவும் கீழே விடாமல் தொங்குற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி துணியை போட்டு அதை வயிற்றுல கட்டுறது நல்லதுங்க. நல்லா மஞ்சள் வந்து வயிற்றுல நல்லா அப்ளை பண்ணிட்டேங்க. அந்த தொப்புள் கொடி இருக்கிற இடத்துல அந்த குட்டிக்கு வந்து மஞ்சள் நல்லா அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், இப்போது தெரியும் உங்களுக்கு. அதில் மஞ்சள் அப்ளை பண்ணிவிட்டு துணியை வச்சு நான் அதை சுற்றி நல்லா கட்டிட்டேங்க. பொதுவாக இந்த மாதிரியான ஃபஸ்ட் எய்ட் பண்ணாவே குட்டிங்களுக்கு போதுங்க. மெயினாக என்னென்னா அந்த தொப்புள் கொடி வந்து எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு எதனா ஏதாவது அதுவே வந்து இது அஃபெக்ட் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும். ப்ளஸ் வந்து டெட்டாலும் மஞ்சள் தண்ணியுமே மஞ்சள் தூளுமே போதுங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் இருந்துச்சுன்னா அது நல்லா கிருமி நாசினிங்கிறதுனால ஈ எறும்பு போய் அண்டிகிட்டு இருக்காது, அந்த இடத்துல போய் மொச்சிட்டு இருக்காது. இதுவே கூட வாய் வைக்காதுங்க. இப்போ நாயெலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கணும் அது. ஏன்னா இதால் அதை எதிர்த்து போராட முடியாது. ப்ளஸ் இந்த அந்த வாசை வாசத்துக்கு ரத்த வாசத்துக்கு வந்து நாய்ங்களாம் சுற்றி சுற்றி வருங்க. நம்ம கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
எறும்புலாம் வந்து அந்த ஸ்மெல்லுக்கு, ஈயெல்லாம் அந்த ஸ்மெல்லுக்கு போய் அது மொச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால் நம்ம அதை மஞ்சள் போட்டோம், டெட்டால் போட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு போகாதுங்க, பக்கத்தில் போகவே போகாது. ஸோ ஒரு ஒரு மூணு நாளுக்கு அந்த ஸ்மெல் இருக்கும், அதனால் போகாதுங்க. பாருங்கள், குட்டியை கொஞ்சம் தள்ளி விடலாம், இதுக்கு அடுத்தது இதுக்கு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொஞ்ச நாளாக கொஞ்சம் தள்ளி வச்சேங்க. அது கல்லையும் இழுத்துக்கிட்டு போகுதுங்க. அங்கே பாருங்கள், அந்த அந்த கல் பயங்கர வெயிட்டுங்க. சரி, இந்த காரையில் இருக்கும்போது அது கல் அதை கழுவி விட்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மண்ணெலாம் அது மேலே மறுபடியும் மறுபடியும் அப்பாதுங்கிறதுனால நான் காரைக்கு வச்சுருந்தோங்க. இப்போ குட்டியை ரெடி பண்ணதுக்கப்புறம் சரி தனியாக தள்ளி வைக்கலாம்னு சொல்லிட்டுக்காக அங்கே கொண்டு போனேங்க. ஆனால் அங்கே கொண்டு போனோன்னே இந்த கல்லை இழுத்துக்கிட்டு வரும், அதை போட்டு போகுதுங்க, அதுக்கிட்ட தான் போகணுங்கிற மாதிரி போகுதுங்க. சரி, நான் இப்போது கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருந்தது ஒன்று வந்துருச்சுங்க, ஃபுல்லாக வந்துருச்சு. இதுக்கு அந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் அதனால் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவி விட்டேங்க. அந்த பகுதியில் வந்து அங்கே சதை வந்துட்டுருக்குங்க. கொஞ்சம் வர்ற சதையை கூட வந்து நீங்கள் வலுக்கட்டாயம் பண்ணி இழுக்கணும்னு அவசியம் இல்லை, அதுவே வந்துடும். அந்த மருந்து கொடுத்தீங்கன்னா அதுவே வந்துடும். லைட்டாக தொட்டால் வந்துச்சுன்னா ஓகே. நீங்கள் வழுக்க மல்லு கட்டி அதை போய் பிடிச்சி இழுத்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை, அதுவே வந்துடும். நான் சும்மா இழுத்தேன், லை தொட்டேன், அது வந்துச்சு, அதனால் எடுத்தேங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சுத்தமாக அதை க்ளீன் பண்ணிட்டு அந்த ஏரியாவில் நம்ம இதை இதெல்லாம் வந்து அது அதுக்கு வந்து ஒரு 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 இது மாதிரி தாங்க. நம்ம நம்ம வந்து ஒரு பாசமாக பார்த்துக்குறோங்கிற போது நம்ம இதிலெல்லாம் ரொம்ப நம்மளோட சேஃப்டியை பார்க்கணும். அதே சமயத்தில் கொஞ்சம் அதை அதுக்கு யாருங்க செய்வா, நம்மளை நம்பி தான் இருக்குது, நம்ம நம்ம தான் செய்யணும் அதுக்கு. ஸோ அந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சளும் டெட்டாலும் ஆல்ரெடி தண்ணியிலே நம்ம டெட்டால் கலந்துருக்கிறதுனால இதுக்கு மேலே அந்த இடத்துல ஈ மொய்க்காது. இன்னொன்று வந்து நம்ம காக்காலாம் வந்து அந்த இடத்துல கொத்த ஆரம்பிக்குங்க. ஸோ நம்ம அதனால் அந்த ஸ்மெல் இருந்தால் தான் காக்காலாம் கொத்தாமல் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் எப்படியும் நாளைக்கு நாளை மறுநாள் இது ரெண்டு நாளாக சாப்பிடாதுங்க. எப்படியும் அதுவே சாப்பிடாது, நாங்கள் கொடுக்கல பெருசாக. புல் வச்சா கூட பக்கத்தில் வச்சா கூட பசங்க சாப்பிட்டோன்னா, ஆனால் சாப்பிடவே இல்லைங்க ரெண்டு நாளாக. கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்டுச்சு. பால் கொடுக்கறதுக்கு ஊறிட்டு தான் இருந்தது. ப்ளஸ் நம்ம காக்கா எதுவும் வந்து ஒ உக்காந்துருமோ அது மேலே, இல்லைன்னா அது வந்து கொத்துமோ அந்த இது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதுக்கும் நம்ம நல்லா நல்லாவே மஞ்சளும் டெட்டாலும் போடுறது நல்லதுங்க. ஸோ அந்த வால் பகுதியில் சுத்தமாக நிறையா இடத்துல ரத்தமும் அந்த கோழை வெளியே வந்த ஏதோ இருந்து ஒட்டிகிட்டு இருந்ததுனால எறும்பு ஈ எல்லாம் நிறைய மொய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சுத்தமாக அந்த இடத்துல கழுவிட்டு க்ளீன் பண்ணோம். அதுதான் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. அந்த தண்ணியில் நிறைய டெட்டால் இருக்குங்க, அதனால் ஸ்மெல்லு பக்கத்தில் இருக்காது, எதுவும் கிருமியெல்லாம் வராது. கால் கால் பகுதியிலலாம் அந்த ரத்தம் வடிஞ்சிருக்குங்க அதுக்கு. அதனால் அதை சுத்தமாக அதை க்ளீன் பண்ணியாச்சு.
பாருங்கள், குட்டியை காணோன்னு தேடுதுங்க. எங்கே காணோன்னு தேடுது. அது பின்னாடி தான் இருக்குங்கிறத பார்க்கல. இதுக்கும் வந்து நல்லா கரைச்சி வச்ச மஞ்சள் வந்து பின்னாடி நல்லா பூசி வச்சுங்க. அது பெருசாக ஒன்றும் எரியாது, மஞ்சள் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாக எரியாது. அப்படியே எரிஞ்சாலும் அதுக்கு ஒன்றும் அவ்வளோவா இதாக இருக்காதுங்க, தெரியாதுங்க. அதனால் நம்ம தாராளமாக நல்லா நிறையவே போடலாம். ரொம்ப கோச்சப்பட்டுட்டு இல்லைன்னா வந்து அதுக்கு எரியுமோன்னு நினச்சிக்கிட்டு அதான் அப்படி பண்ண வேண்டாம். நல்லாவே இதுக்கு போடலாம். ஏன்னா அந்த அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப இந்த டைம் வந்து அதை எந்த கிருமியும் அது உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சேஃப்டியாக பண்ணணுங்க. இந்த மஞ்சள் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்துருங்க. அதிகபட்சம் ஒன்றரை நாள்லேயே உதிர்ந்துருங்க. அதனால் இந்த லை இந்த லைட் அப்பயும் கூட வந்து கொஞ்சம் வந்துகிட்டே தாங்க இருக்குது. அந்த கழிவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மேக்ஸிமம் வந்துருச்சு, சத்தை போட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும்போது வந்துருச்சுனாவே போதும். இது வந்து ஒரு நாள் இல்லைங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட வந்துகிட்டே தாங்க இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கழிவு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம டெட்டாலும் இந்த மஞ்சளும் போட்டுவிட்டு இருந்தவே போதும் இதுக்கு மேலே. அப்புறம் அந்த ஆட்டோட பின்பகுதியை நம்ம சுத்தம் பண்ணி டெட்டால் மஞ்சள் போடுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குங்க. ஆட்டுக்குட்டி வந்து அந்த ஏரியாவில் தான் போய் போய் முட்டி முட்டி பால் குடிக்கும், அந்த இதில் தான் அதோட முகத்தை வைக்கும், வாயை வைக்குங்கிறதுனால ஸோ கிருமிகள் வந்து ஈஸியாக ஆட்டுக்குட்டியை தாக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ அட குட்டி போட்டால் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஆடு கு பால் குடிக்க ஆரம்பிச்சிடும்.
குட்டி போட்ட அன்னைக்கு நைட்டும் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணணுங்க அதோட கண்டிஷனை. ஃப்ரெண்ட்ஸ், மதியானம் போ குட்டி போட்டதுங்க. அந்த முதலுதவிலாம் செஞ்சதுக்கப்புறம் ஒன்றும் அந்த செத்த வெளியே லைட்டாக வந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருக்க சதையும் வெளியே வந்துருச்சு. ஆனால் இருந்தது. இப்போ வந்து பார்த்தேன், போட்டுருச்சுங்க. இந்த புழுக்க போட்டுருச்சுன்னா எல்லாம் நார்மலாக இருக்குன்னு அர்த்தங்க. போட்டுருச்சு, குட்டி தூங்கிட்டுருக்கு. இன்னும் கூட அதுக்கு வயிறு அப்படியே தான் இருக்குது. நல்லா டவுட்டாக இருந்தது, வயிறு உப்பிட்டே ஒரு மாதிரி இருக்கே, புழுக்க போட்டுச்சுன்னா தானே நார்மலாக இருக்குன்னு அர்த்தம் நினச்சிட்டு இருந்தேன். புழுக்க போட்டுருச்சுன்னா வயிறு இன்னும் அதே மாதிரி தான் கண்டிஷனில் இருக்குது. சில ஆடுகளுக்கு வந்து தீனி வயிறும்பாங்க, வயிறு உப்புனா வயிறாகவே இருக்கும், அதாக இருக்கலாம். அந்த பின்னாடி கொஞ்சோண்டு ஒழுகிட்டு இருக்கும்ல, அதெல்லாம் கூட காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. மஞ்சள் போட்டிருந்ததுனால இதுக்கு மேலே எறும்பு இந்த தொந்தரவுலாம் இருக்காது. குட்டி தூங்கிட்டே இருக்குது. எறும்புலாம் வந்து நச்சிட்டு இருக்குது, கொசு மொய்க்கிறது, அதனால அது எந்த பிரச்சனை இருக்காது. அதனால் மஞ்சள் தடவிறது நல்லதுங்க. நல்லா பசிக்கு சாப்பிடுது, அதனால் பிரச்சனை இல்லை. பால் வந்து அதுக்கு ஊற ஆரம்பிக்கணும் இதுக்கு மேலே நல்லா. அதனால் அதுக்கு கொடுத்துருக்கேன் இப்போது. இந்த இல்லை அயன் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்தை வந்து நக்கிட்டே இருந்தது. அதுக்கு அயன் கண்டென்ட் தேவைப்படுறதுனால குட்டி போட்ட நாளில் அன்னையிலேருந்தே வந்து நக்கிட்டே இருந்தது செவுத்தை, நேற்று இன்னைக்கு காலிலேருந்தே. ஸோ அதனால் பால் போடுறதுக்கும் சேர்த்து நான் இதை கொடுத்துருக்கேன். இப்போது ஒரு மூணு சிரிஞ்ச் நல்லாவே ஃபுல்லாக கொடுத்தேன். ஓகே, எல்லாமே செட்டில் ஆகிடுச்சி. குட்டியும் தூங்க ஆரம்பிச்சிது. பால் குடிச்சிட்டனால நல்லா தூங்கிட்டு இருக்குது. ஓகேங்க, இன்னும் அது வயிற்றில் இருக்கிற நினப்பில் பாருங்கள், தடவி தடவி கொடுக்குது. நார்மலாகவும் பண்ணும், ஆனால் இந்த டைமில் பண்ணுறது வந்து அந்த கேரிங்னால தான். ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம மறுபடியும் ஆடோட செத்த புதைச்ச இடத்துக்கு வந்து பார்த்தோங்க. அப்போ என்ன இருக்குன்னா, நாய் வந்து ஃபுல்லாக பறித்து எடுத்துருச்சு. ஃபுல்லாக பறித்து எடுத்து தின்னுருச்சிங்க போல். அப்படியே மூடிட்டு மேலே கல் எதுவும் வச்சுருந்துருக்கணுங்க. எப்படி நல்லா ஃபுல்லாக கீழே இவ்வளோ ஆழத்துக்கே வந்து பறித்து எடுத்துருக்குன்னா அதுக்கு அவ்வளோ மோப்ப சக்தி இருக்கும் பாருங்கள். ரொம்ப மோசங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூணாவது நாளுங்க. கொஞ்சம் கழிஞ்சிட்டே இருந்தது, மஞ்சள் கலரில் போயிட்டு இருந்தது. அது வெளியே வந்து ஃபஸ்ட் டைம் பால் குடிக்கிறதுனால ப்ளஸ் வந்து மண்ணு திங்கனால கூட இந்த மாதிரி ஆகலை. உடம்பு சூடாக இருந்தது. ஸோ அதனால் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கிட்டு ஒரு ஊசி போட்டாங்க. பத்து நாள் ஒரு தடுப்பூசி மாதிரி ஒன்று போடணுங்க. அது வாங்கி கொடுத்துட்டு அது வா தடுப்பூசி அவங்ககிட்ட இல்லை. பக்கத்தில் இருக்கிற கர கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போனேன். அங்கே ஊசி இல்லை. அதனால் ஆனால் கழியிறது வந்து மஞ்சள் கலராக இருக்குன்னு சொன்னால் வேறு ஒரு ஊசி போட்டாங்க. அப்புறம் வந்து இந்த மாத்திரை கொடுக்க சொ ஒரு நாலு ஒரு மாத்திரை கொடுத்து நாலு பாகமாக பிரித்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இதை ம தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், சிரிஞ்சில் கொடுக்கணும். அப்புறம் வந்து அந்த ஊசி வாங்கி தடுப்பூசி வாங்கி கொண்டு போய் தான் கொடுக்கணுங்க. அப்புறமேட்டு தான் போடுவாங்க. நம்ம போடலாம், அதுக்கு கொஞ்சம் கழிச்சு போடலாம். ஆட்டுக்கு மருந்து கொடுக்கலான்ட்டு சிரிஞ்சும் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க.
அது பிடிங்க, பிடிங்க,
வருது பாரு ஆடு.
பிடிங்க நல்லா.
விட்ரு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கு மூணாவது நாள் ஆயிடுச்சுங்க. நைட் அதுக்கு தாயாட்டுக்கு கொஞ்சம் பால் நல்லா சுரக்கிறதுக்கு உண்டான மருந்து தரணும். இப்படி ஒரு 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 வாரத்துக்கு பண்ணுங்க. அப்போ தான் வந்து நல்ல வளர்ச்சியில் இருக்கும். அது கரெக்டான வளர்ச்சியில் இருக்கும். அதுக்கும் கரெக்டாக பாலும் சுரக்கும். அந்த மருந்தை கொஞ்சம் அந்த கப்பில் எடுத்துக்கிட்டு நம்ம சிரிஞ்சில் எடுத்து கொடுத்துர்லாங்க ஆட்டுக்கு. அதோட முடியில் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். அதை சிரிஞ்சில் எடுக்க போகிறேன். இந்த மருந்தை வந்து நம்ம முதல்ல நல்லா கலக்கிக்கணுங்க. அதை டப் அந்த டப்பாலையும் ஒரு நல்லா குலுக்கி குலுக்கிட்டு அப்புறமேட்டு அதில் ஊற்றுறது நல்லதுங்க. ஏன்னா மேலோட்டமாக பார்க்கும்போது தண்ணியாக தேங்கியிருக்கும். அதனால் நல்லா குலுக்கிக்கணுங்க. இதே ஆடு வந்து குட்டி போடுற போது மழை காலமாக இருந்ததுன்னா நம்ம அடைக்கிற இடம் வந்து ரொம்ப ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க.
குட்டியும் கூட நம்ம கீழே மண் தரையில் அதிகம் விடக்கூடாதுங்க. ஏன்னா மண் அந்த மண் திங்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் அது செரி செரிமானம் ஆகாமல் அது அது உடல் நிலைக்கு ரொம்ப பிரச்சனையை கொண்டு வந்து விட்ருங்க. அதனால் குட்டியை வந்து நம்ம மேக்ஸிமம் மண் திங்காத மாதிரி பார்த்துக்கணும். அதை படுக்கிற இடம் கூட ஒரு சாக்கு பை மாதிரி போட்டுக்கிட்டு கொஞ்சம் சூடாக கதகதப்பாக இருக்கும். அந் அது ஒரு நல்ல விஷயம். அதே சமயம் நிறையா மண்ணில் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. நம்ம இப்போ வந்து தனியாக தான் பிரித்து வச்சுருக்கோம் குட்டியை. அந்த பக்கத்தில் கூடையில் கவுக்கிறது அந்த மாதிரி பண்ணலாங்க. கொஞ்சம் மண்ணில் வந்து அது நிறையா நிறையா மண் திங்க அலையுங்க. அதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணுங்க கவனமாக. ஃபுல்லாக கொடுத்ததுக்கப்புறம் அதை டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. முதல் மூணு நாள் நாள் அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணுங்க. தாயையும் பார்க்கணும், அதோட குட்டியாட்டையும் பார்க்கணுங்க. ஏன்னா அந்த முதல் ஒரு வாரம் வந்து நம்மளுடைய நேரடி கண்காணிப்பில் வச்சுக்கணும். ஏன்னா குட்டிக்கும் வந்து புதுசு, வெளியே குட்டியும் தாயும் கூட முதல்ல அந்த ஒரு வாரம் வந்து நம்மளோட நேரடி கண்காணிப்பில் இருக்கணுங்க. ஏன்னா குட்டியும் வந்து வெளியே வந்த புதுசில் இருக்கும். அதுக்கும் வந்து ஒரு பெருசாக எந்த அனுபவமும் இருக்காது. மண்ணை திங்கலாமான்னு தெரியாது, அதிக அளவாக பால் குடிக்கணுங்கிறது தெரியாது. அது பாட்டுக்கு அதிகமாக பால் குடிச்சிட்டு எப்பயும் ஒரு மயங்கின மாதிரியே இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் தூங்கிட்டு இருக்குன்னு, ஆனால் சில டைம் வந்து மயங்கி இருக்கும். நிறையா பால் குடித்தாலும் இந்த ஸ்டேஜ் வரும். தாய்க்கும் தெரியாது, அது ஒரு அதிகமாக பால் குடிக்குதா கம்மி பண்ணணுமா, அது அதுவும் அந்த அனுபவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கும். ஸோ அந்த அந்த ஒரு வாரம் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் தாயையும் சரி குட்டியும் சரி நம்மளோட நேரடி கண்காணிப்பில் வச்சுக்கணுங்க. இந்த ஹோல் வீடியோ வந்து வந்து முதல் ஒரு நாலு நாள் ஒவ்வொரு நாளும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை வந்து உங்களுக்கு கம்பைல் பண்ணி இந்த ஒரு வீடியோவை கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தையும் ஒரு ஒரு படிப்பினையும் வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தோடு சந்திப்போம். பை.